வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்சினி. ரணில் விக்கிரமசிங்க தனது அரசியல் வாழ்நாளில் தமிழர்களின் உரிமைகள் மற்றும் நலன்கள் முன்னேறாதவாறு தடைகள் அமைத்து அவர்களை அடக்க முயன்றுள்ளார். ஐக்கியத்தை பேணுவதற்குப் பதிலாக தமிழர்களை ஒடுக்கும் சக்திகளுடன் இணைந்து நீதியிலிருந்து அவர்களை விலக்க முயற்சி செய்துள்ளார் என Sangam Global மாதாந்த செய்தி தொகுப்பில் செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளனர்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கான சந்தர்ப்பங்களை பலவீனப்படுத்துபவர் ரணில் விக்கிரமசிங்க என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அண்மையில் சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு நேர்காணல் வழங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க நாட்டின் இனப்பிரச்சினையை சர்வதேசத்தால் தீர்க்க முடியாது என்றும் உள்ளக பொறிமுறை மூலம்தான் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கூறினார். அதே நேரம் சர்வதேச விசாரணை தேவையில்லை எனவும் மாகாணங்களுக்கான அதிகாரங்களை பகிர வேண்டும் என்றும் அதிகாரங்கள் இழந்த நிலையில் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கான புதிய அரசியலமைப்புக்கான உத்தேச வரைவை நாடாளுமன்றத்தில் சந்திரிகா ஆட்சியில் சமர்ப்பித்த போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ரணில் விக்கிரமசிங்க உத்தேச வரைவின் பிரதிகளை நாடாளுமன்றத்தில் தீயிட்டு கொளுத்தினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான உடன்படிக்கையில் விடுதலை புலிகளுடன் சர்வதேச மத்தியஸ்தத்துடன் கையொப்பமிட்ட ரணில் விக்கிரமசிங்க எதிர்த்தரப்பை உடைத்து பலவீனப்படுத்தி மஹிந்த ராஜபக்ச அரசு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து பூரண ஆதரவு வழங்கினார். இப்போது அதிகாரங்கள் இழந்த நிலையில் பித்தலாட்டம் போடுவதில் அர்த்தமில்லை, அதே நேரம் வரலாறு மன்னிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.